Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடு நான் எப்படி வீட்டில் எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வராகி அன்னைக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக உட்கார வச்சுருக்குறேங்க. இவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்க போகிறேங்க. எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். பஞ்சமி திதியில் அன்னையை பார்க்குறதுக்கும் மற்ற நாளில் அன்னையை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. பஞ்சமி திதி அன்னைக்கே உரிய திதி அப்படின்னும் போது அவங்க ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுங்கள். எப்பவும் போல் இல்லாமல் அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி அன்னை ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுங்க. இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்கள வந்து நல்ல சுத்தமான காட்டன் துணியில் தொடச்சிட்டு அவங்களுக்கு ஜவ்வாது அத்தர் போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறாங்க. அந்த மஞ்சள்லையும் ஜவ்வாது பவுடர், பன்னீர், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. புதன்கிழமையில் வந்து புத பகவானுக்குரிய அதிபதி தெய்வம் யாருன்னா பெருமாளுங்க. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பச்சை கற்பூரம். பொதுவாகவே வந்து புதன்கிழமையில் பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு வந்து அந்த நெத்தி பொட்டியில் கொஞ்சம் வைக்கலாம். சனிக்கிழமையோட புதன்கிழமை தான் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். செல்வ வளம் பெருகணும், பணம் அதிகரிக்கணும் அப்படின்னா புதன்கிழமையில பெருமாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வராகி அன்னைக்கு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இது வராகி அன்னையோட ட்ரெஸ்ஸு. பிங்க்கு கலர் அவங்களுக்கு ரொம்ப அழகாக எடுப்பாக இருக்கும். மஞ்சள் கலர் அழகாக இருக்கும். அதோட ரெட் கலர் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை கலர் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வராகி அன்னை அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்கங்க. என் கண்ணே பட்டுற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்மளுடைய கடனெல்லாம் கரைஞ்சி போகணும், நமக்கு செல்வ வளம் பெருகணும். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து கடனும் தீந்துரும், செல்வ வளமும் பெருகுங்க. வராகி அன்னையோட அருளும் பெருமாளோட அருளும் புத பகவானோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குங்க. அதை எத்தனை பேர் நீங்கள் செஞ்சீங்க இந்த தேய்பிறை பஞ்சமியில் அப்படின்னு சொல்லி எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாராவது ஒருத்தராவது நம்ம சொல்கிற வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. வராகி அன்னைக்கு வந்து செவ்வரளி பூக்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட மல்லிப்பூ, மல்லிப்பூ எல்லா தெய்வங்களுக்குமே வசியம் பண்ணக்கூடிய ஒரு பூங்க. ஒரு பன்னீர் ரோஸ் மேலே அழகாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்படியே என் கண்ணே பட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். எல்லா அம்மனுக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடுங்க. நம்ம கண்ணே அம்மனுக்கு பட்டுட்ருக்கும். அவங்கள அழகாக இப்போ அலங்காரம் பண்ணிட்டேங்க. எடுத்து மேடையில் வச்சிடலாங்க.
இப்போ அடுத்து வந்து நமக்கு ஒரே கல்லில் 2 மாங்காய் தரக்கூடிய அந்த ஒரு தீபம், பச்சை பயிறு வச்சு தாங்க அந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு தான் பச்சை பயிறு தீபம் ஏற்றணும் அப்படின்னு கிடையாதுங்க. பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால வராகி அன்னை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றலாம். பொதுவாகவே புதன்கிழமையில பச்சை பயிறு தீபம் ஏற்றிட்டு தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகுங்க. பெருமாள் எப்படின்னா ஒரு அலங்கார பிரியர், அப்படியே தக தக தகன்னு ஜொலிப்பார் இல்லைங்களா, அதே அளவுக்கு நம்மளையும் சந்தோஷமாக வச்சிருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதோட வராகி அன்னைக்கு அவங்களுடைய ஆயுதமான சூலம், இதை சூலம்னு கூட சொல்ல முடியாதுங்க. இதில் ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்கும், ஸ்ரீம் சிம்பிள் இருக்கும், அதோட சூலம் மாதிரி இருக்குங்க. இது ஹேங் பண்ணுற மாதிரி 2 வாங்கினேன். ஒன்று வந்து நிலவாசலில் மாட்டி வச்சுருக்குறேங்க. அதை தாண்டி எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாது அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இன்னொன்று வந்து வராகி அம்மன் கையில் வச்சுருக்கேங்க. இப்போ பச்சை பயிர் தீபம் ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து பச்சை பயிர், நம்ம வீட்டில் இருக்கிற பச்சை பயிரே கூட எடுத்துக்கலாங்க. எடுத்துருக்கிறேன். செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா செம்பருத்தி இலை தீபங்க. செம்பருத்தி இலை எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், 5 அப்படின்றது வராகி அன்னைக்குரிய எண். பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உகந்தது, எல்லா தெய்வங்களுக்குமே உகந்ததுங்க பச்சை கற்பூரம் அப்படின்னு. அதுக்கு மேலே நம்ம அகல் விளக்கு வைக்கிறோங்க. இது வந்து என்கிட்ட 5 முகம் இருக்கிறதுனால 5 முக விளக்கு வச்சுக்கிறேன். 5 முகம் இல்லாதவங்க 5 தீபம் தனித்தனியாக ஏற்றலாம். 5 தீபம் கூட எங்களால் ஏற்ற முடியாது அப்படின்றவங்க ஒரு தீபமாவது கூட ஏற்றிக்கலாங்க. நம்ம மனசு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அந்த அகல் விளக்குக்கும் மல்லிப்பூனால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. மல்லிப்பூ கிடைக்கும் போதே நம்ம பயன்படுத்திக்கணுங்க. மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து மல்லிப்பூ. இப்போ சீசன் அப்படின்றதுனால மல்லிப்பூவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பூஜையில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு வசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் தாங்க விட்டுருக்குறேன். அதோடு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது பவுட்ரு போட்டிருக்கிறேன். எப்பவும் போல் வராகி அன்னைக்குரிய நிறம் அப்படின்னா சிவப்பு கலர் அப்படின்றதுனால சிவப்பு கலர் திரி, ஒரு திரியை 2ஆக மடித்து போட்டிருக்கிறேங்க. ஒரு திரி வச்சு ஏற்றக்கூடாது, இது கொஞ்சம் பெரிய திரி அப்படின்றதுனால ஒரு திரியை 2ஆக மடித்து 5 திரி போட்டுக்கிறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, செக்கு நல்லெண்ணெய் வந்து தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக செக்கு நல்லெண்ணெயில் தான் ஏற்றணும். கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் ஊருக்குள்ளே போயிட்டு ஊர்லேருந்து நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் அங்கேருந்தே செக்காடி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருப்போம். அது இருக்கிற வரைக்கும் சமையலுக்கும் தனியாக பூஜைக்கும் தனியாக எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயை தாங்க யூஸ் பண்ணிப்பேன். இப்போது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இது பொதுவாக எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா வெத்தலை பாக்கும் வாழைப்பழம். வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த பூ வந்து கீழே தொட்டியில் பூத்திருந்தது. இதை வந்து லில்லி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வாசனை இல்லாதாங்க. வாசனை இல்லாத பூக்களை பூஜையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் சைடில் வச்சுருக்கிறேன். அந்த பூ எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள்.
பொதுவாகவே வாசனை இல்லாத பூ வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது வந்து மாதுளம் பழம். அதை நல்லா 4 பக்கமாக பிரித்து வச்சுருக்குறேங்க. வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியங்களில் ஒன்று மாதுளம் பழமும் ஒன்றுங்க. இல்லை வெறும் பானகம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சா கூட போதுங்க. பானகம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சு வராகி அன்னை வழிபட்டாலே வராகி அன்னைக்கு வந்து மனசார மனசுக்குள்ளே எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நமக்கு எல்லாமே செய்யணும். வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா மாதுளம்பழம், எருமை தயிர் சாதம், கருப்பு உளுந்து வடை, நவதானிய அடை, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். முடியாதவங்க கிழங்கு வகைகள், மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் எது வேணாலும் வைக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எந்த பொருள் வேணாலும் வைக்கலாங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. 5 முக தீபத்தை வந்து ஏற்றிக்கிறேங்க. தீபத்தை வந்து நம்ம தீக்குச்சியில் ஏற்றுறத விட இந்த மாதிரி துணை விளக்கு வச்சு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது வராகி அன்னையை மனசார நினச்சி வராகி அன்னைக்குரிய நாமங்கள் என்ன தெரியுதோ அதை சொல்லிக்கலாங்க. எனக்கு வந்து வராகி அன்னையோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட திருநாமங்கள், இந்த மாதிரி சில மந்திரங்கள் மனப்பாடமாக தெரியும் அப்படின்றதுனால நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் பஞ்சமுகி நாயகியே நமக, ஓம் வாராகி தாயே நமக அப்படின்ற மந்திரத்தை 27 தரம் 108 தரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் இருக்குதோ அந்த அளவுக்கு மனசார சொல்லணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். தீபம் 5 முக தீபம் ஏற்றிட்டு தசாங்கமும் ஏற்றி வைக்கிறேங்க. நம்ம பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாசனையாக இருக்கிற ஊதுவத்தியோ தசாங்கமோ கப் சாம்பிராணியோ ஏதாவது ஏற்றி வச்சுட்டு அந்த இடத்தையே ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் வைப்பாக மாற்றிடணுங்க. அந்த மாதிரி மாற்றும் போது நம்ம மனசும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஹெவனில் இருக்கிற மாதிரி, சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த பூஜை செய்கிற அந்த அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமும் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டு நல்லாவே ஃபீல் ஆகுங்க. அதை வந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் பூஜை பண்ணுறீங்க. பூஜை பண்ணும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்பை எல்லாருமே உணர்ந்திருப்போம். இப்போ வந்து வராகி அன்னைக்கு நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் ஷியாமலாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற வராகி அன்னையோட காயத்ரி மந்திரத்தை ஒரு 27 தரமும், ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே அப்படின்ற வராகி அன்னையோட மூல மந்திரமும், வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவா மகாசேனா ஆங்ஜா சக்கரேஸ்வரி அரிக்கினி அப்படின்ற அன்னையோட 12 திருநாமங்களையும் 27 தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. அடுத்து முக்கியமானது புதன்கிழமையில பணத்தை அப்படியே பசை போல் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னா அது வெந்தயத்துக்கு இருக்குங்க. வெந்தயமும் புத பகவானுக்குரிய ஒரு தானியம் தான். அதை வந்து புதன்கிழமையில செய்யும்போது, அதுவும் பஞ்சமி திதியில செய்யும்போது கண்டிப்பாக பண வரவு நாலா பக்கத்துல இருந்தால் நமக்கு வரும் அப்படின்றதுனால தாங்க 4 முகம் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பச்சை கலர் துணியில் தான் இதை கண்டிப்பாக செய்யணுங்க. வேறு எந்த துணியும் பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயமும், அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதை உள்ளங்கையில் வச்சுட்டு, நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனசார வராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு அதை வந்து ஒரு பச்சை கலர் நூல், இல்லாட்டி இந்த துணியிலே ஒரு பக்கமாக கூட கிழித்து மூட்டையாக கட்டிக்கலாங்க. நான் பச்சை கலர் நூல் வச்சுருக்கேன். அந்த நூல் எடுத்து தாங்க கட்டிக்கிறேன். கட்டிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை வராகி அன்னையோட நம்ம பாதத்தில் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும். பஞ்சமி திதி முடிகிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம வந்து நாளைக்கு வியாழக்கிழமை இதை எடுத்து போயிட்டு அப்படியே நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. அடுத்த தேய்பிறை பஞ்சமி திதி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு இதில் இருக்கிற பொருட்கள் கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும். இந்த வெந்தயத்தையும் கிராம்பையும் ஏலக்காயும் கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம வந்து மறுபடியும் புதுசாக செஞ்சு வைக்கலாம். புதுசாக செஞ்சு வைக்கும்போது இந்த துணியை பயன்படுத்திக்கலாம். அந்த 5 ரூபாய் நாணயத்தை பணம் நகை வைக்கிற இடத்துல நம்ம வச்சிடலாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து தீப தூப ஆராதனை காமிச்சிக்கணுங்க. இப்போ வச்சுட்டு அந்த தசாங்கத்தை வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு எல்லா சாமிகளுக்கும் காமிச்சிட்டு கீழே வராகி அன்னைக்கும் நான் காமிச்சிக்கிறேங்க. இதே மாதிரி நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் நம்ம காமிச்சிக்கலாங்க. இந்த பச்சை பயிர் தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து முடிஞ்சால் இன்றைக்கே கூட நம்ம பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கே பசுமாட்டுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம இந்த பூஜை செய்யறதுக்கு 6-7 மணிக்கு மேலே தான் பூஜை செய்வோம் அப்படின்றதுனால இன்றைக்கே கொடுக்க முடியாது. மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து காக்கா குருவிகளுக்கு வந்து சாப்பாடாக கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா இதை கூட இன்னும் கொஞ்சம் வெல்லம் இல்லை அரிசி இதெல்லாம் சேர்த்து பசுமாட்டுக்கு வந்து உணவாக கொடுத்துடலாங்க. எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு தான் இந்த வேலை செய்யணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஈர்ப்பதற்கான ஒரு முடிச்சு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கூட காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வராகியனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சு எடுத்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாம். இந்த பச்சை பயிரை எடுத்து காக்கா குருவிகளுக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ உணவாக கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராகி அன்னையோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கணும், மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு இருக்கிற நெய்வேத்தியம் நான் வந்து பானகம் செஞ்சு வச்சுருக்கேங்க. அந்த பானகத்தை தான் நெய்வேத்தியமாக கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேருக்கு இதில் நிறைய டவுட்டு இன்னமும் இருக்குது. டவுட் இருக்கிறவங்களுக்கு இருந்துகிட்டே போட்டோம். நம்ம திருப்திக்காக நம்ம செய்கிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணியும் கொடுக்குறேங்க. வராகி அன்னையை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இது உங்களுக்கான நெய்வேத்தியம், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஒரு செகண்ட்லேயே எடுத்துட்டாங்க. அதுவும் மற்ற நாளில் கொடுக்குறத விட நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி அன்னையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி சிலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க. வார்த்தையால் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. நிறைய வீடியோஸில் நானும் சொல்லியிருப்பேன். இந்த திதி அன்னைக்கு மட்டும், பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் வராகி அன்னை ஏற்கனவே அழகான அழகான தெய்வம் தான் வராகி அன்னை. கொள்ளை அழகதில் இருப்பாங்க, பேரழகியாக இருப்பாங்க. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இதுவரையும் நோட் பண்ணல அப்படின்னா இனிமேலாவது நோட் பண்ணுங்கள். அந்த திதியில் வராகி அன்னையோட ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நோட் பண்ணிங்களாவே அவங்களோட ஃபேஸ் வந்து அப்படியே பரவசமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக பூ சாத்திட்டு தீபம் ஏற்றி வச்சு ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு இருக்குங்க. நம்ம என்ன வேண்டுதல் வச்சு இந்த பூஜையெல்லாம் செய்கிறோம், அது நடக்குதோ நடக்கலையோ அது வந்து செகண்ட் ஆப்ஷனுங்க. ஆனால் அந்த ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம மனசு வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த பூஜையிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும். பெருமாள் அப்படியே சிரித்த மேனிக்கு எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்க. இது பார்க்கும்போதே அவ்வளோ அப்படியே உடம்பெல்லாம் வந்து புல்லரிக்குதுங்க எனக்கு. சில விஷயங்களை பார்க்கும்போதும் சரி, அதை உணரும் போதும் சரி, ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அது வந்து எனக்கு பூஜை ரூமில் மட்டும்தாங்க கிடைக்கும். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. வராகி அம்மனோட ஃபோட்டோவும் பாருங்கள், எவ்வளோ அவ்வளோ அழகாக கொள்ளை அழகில் இருக்கிறாங்க பாருங்கள். எல்லா தெய்வங்களுமே அழகாக தான் இருக்காங்க. பொதுவாக அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் வராகி அன்னை பேரழகியாக மாறிடுவாங்க. அது ஒரு நிதர்சனமான உண்மை. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜையில் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆஷாட நவராத்திரி அடுத்து வர்றது இந்த ஆனி மாதம் அப்படின்னாலே வராகி அன்னைக்குரிய மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள். இந்த நாட்கள் வந்து தொடர்ந்து போன வருஷம் தொடர்ந்து இந்த 9 நாட்களை நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இந்த வருஷமும் வழிபாடு செஞ்சுப்பேன் அப்படின்னு வராகி அன்னையோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வருஷமும் நான் வந்து வழிபாடு செஞ்சுப்பேங்க. ஆஷாட நவராத்திரி இந்த ஆனி மாதம் என்னைக்கு வருது, என்னைக்கு முடியுது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டு வீடியோ அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேங்க. இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்கிறது வந்து எப்பவுமே அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பித்து 9 நாட்கள் தொடர்ந்து இருக்குங்க. இந்த 9 நாட்களுமே வராகி அன்னை வழிபடக்கூடிய மிக சிறந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தா இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் தாங்க. நீங்கள் சாதாரண முறையில் ஒரு தீபம் ஏற்றி வராகி அன்னை வழிபாடு செஞ்சாலே போதுங்க. ஏன்னா அந்த அன்னைக்குரிய திதியில் அவங்கள வழிபடும் போது அதற்கு வந்து சொல்ல முடியாத நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுதுங்க. வீட்டில் சிலை இல்லை அப்படின்றவங்க கூட நீங்கள் கோயிலில் போய் கூட இந்த 9 நாட்களும் வழிபாடு செய்யலாங்க. இல்லை பக்கத்தில் கோயில் இல்லை அப்படி இல்லைன்னா கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சு வராகி அன்னை வழிபாடு செஞ்சாலே போதுங்க. அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஒரு பானகம் வச்சு வழிபடலாம். ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இப்படி உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வராகி அன்னையோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ அடுத்த வீடியோ நான் போடுறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு பூஸ்ட் மாதிரிங்க. அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வராகி அன்னை எப்படி இருந்தாங்க அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.